வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எம் என் நம்பியார் அவர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல நட்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த நட்புக்கு வழிவகுத்தவர் வந்து முதலில் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர்கள் வந்து நாடகங்களை நடிச்சிட்டு இருந்த காலத்தில் ஜூபிட்டர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் நாடகங்களை நடிச்சிட்டு இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களை வந்து ஒரு மிகச்சிறந்த கதாநாயகனாக அந்த நாடகங்கள் மூலியமா எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க ஜூபிட்டர் நிறுவனம். அப்போ வந்து நம்பியார் அவர்கள் வந்து புதுசாக வந்து அந்த நாடகத்தில் ஜாயின் பண்ண வராரு. வந்த உடனே எம்ஜிஆர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கிறாரு. சந்தித்த உடனே அங்கே ஆடிஷன் நடந்துட்டு இருக்கு அந்த நாடக கொட்டாயில். அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து நம்பியார் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ சம்பளம் கேட்க போகிறீங்க, எவ்வளோ கேட்க போகிறீங்கன்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இது வந்து ஜூபிட்டர் நிறுவனம், இது வந்து அதிகமாக நாடகங்கள் பண்ணுறாங்க, இங்கே வந்து நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச காசை கேட்கலான்னு இருக்கிறேன், கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சாப்பாடு போட்டால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்பியார் அவர்கள் சொல்கிறாங்க. சொன்னோன்னே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா, நீ நூறுரூவா கேளு, கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னா எதுக்கு இப்படி நூறுரூவா கேட்க சொல்கிறாரு இந்த ஆள்? ஒருவேளை நம்ம நூறுரூவா கேட்டு இல்லைப்பா நான் எனக்கு ஆள் தேவையில்லைன்னு சொல்லி நான் அந்த நிறுவனம் சொல்லிருச்சுன்னா நம்மளுக்கு வேலையெல்லாம் போயிருமே, இந்த எம்ஜிஆர் பாரு எவ்வளோ ஒரு இதை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மேலே மிகவும் கோபமாக இருந்தார் நம்பியார். அப்போ வந்து அந்த உள்ள ஆடிஷனுக்கு அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே நம்பியாரனுடைய அந்த ஆடிஷன் நிகழ்ச்சியை பார்த்த பார்த்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓகே உங்களுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே நம்பியார் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐம்பது ரூபாயா? ஐம்பது ரூபா போதுமான்னு கேட்குறாங்க. போதும், இது ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு சம்பளம் ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஜூபிட்டர் நிறுவனம் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்பியார் வெளியே வராரு. எம்ஜிஆர் பார்க்குறாரு, எவ்வளோ கேட்டீங்கன்னு கேட்குறாரு. ஐம்பது ரூபா கேட்டேன்னு சொல்றாரு. உங்கள் திறமையை நீங்கள் கம்மியாக எடை போட்டீங்க, உங்களை பார்த்தாவே தெரியுது நீங்கள் ஒரு மிகச்சிறந்த நடிகர்னு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோன்னே புன்முறுவலோட நம்பியார் அவர்கள் அந்த விஷயத்தை கடந்து போயிடுறாரு. பின் நாட்களை தான் தெரியும் என்ன சரின்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து நம்பியார் வந்து உள்ள வரும்போதே எம்ஜிஆர் அவர்கள் ஜூபிட்டர் நிறுவனத்துக்கு அவருக்கு சம்பளம் நூறுரூவா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே போய் அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் பேசியிருக்காரு. அதனால தான் நூறுரூவா கேளுங்கன்னு சொல்லி நம்பியார்கிட்ட சொன்னதா அந்த நிறுவனத்தினோட நிர்வாக தலைவரே ஒரு டைம் நம்பியார்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு எம்ஜிஆர்னுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னு. அதாவது வந்து ராஜகுமாரி படத்துல வந்து எம்ஜிஆர் முதல் முதல் கதாநாயகனா நடிச்சாரு. அந்த படத்துல வந்து அவருடைய நண்பரா வருவாரு நம்ம எம் என் நம்பியார் அவர்கள். ஒரு டைம் வந்து தூக்கு மாட்டிக்கிற மாதிரி ஒரு சீன் எம்ஜிஆர் பண்ணுவாரு. அதாவது தூக்கு மாட்டும் போது கீழே வந்து தூக்குல தொங்கணும், கவுத்து மாட்டிட்டு தொங்கும் போது ஒரு டைம் என்ன ஆகுதுன்னா, அந்த கவுர் ரொம்ப இறுக்கி எம்ஜிஆர் ரொம்ப கண்ணெல்லாம் சொருகி ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அங்கிருந்து ஓடி போய் ஃபர்ஸ்ட் டைம் காப்பாத்துனது யாருன்னா எம் என் நம்பியார் அவர்கள் தான். அந்த நட்பு வந்து பயங்கரமான ஒரு நட்பா மாறி அதுக்கப்புறம் இருவரும் இணைப்பிரியாத நண்பர்களா சினிமாவில் பயணிச்சாங்க. அந்த நண்பரா அன்னைக்கு என்னைக்கு கை கோர்த்தாரோ அன்னியிலிருந்து கடைசி வரலுமே அரசியலில் அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தாலும் தன்னோட அரசியலினுடைய சாணக்கியத்தினால அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அது கருத்து வேறுபாடு நிறைய இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எம்ஜிஆரை எந்த மேடையிலும் சரி எந்த இடத்துலையும் சரி ஒரு நாளும் தாழ்மையை தாழ்மையாவோ ரெண்டாவது ஒரு மன சரியில்லாமலோ அவர் பேசுனதே கிடையாது. என்றைக்குமே அவர் எம்ஜிஆரை உயர்த்தி தான் பேசியிருப்பார் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும். அதுக்கு உண்டான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லா படங்கள்லையுமே நீங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு வில்லனாவே நடிச்சிட்டு இருக்கிறீங்களே, ஒரு படத்துலையாவது நீங்கள் கொஞ்சம் நல்லா காட்டக்கூடாதான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களை கடிஞ்சு பேசிக்கிட்டாரு நம்ம நம்பியார் அவர்கள். உடனே எம்ஜிஆருக்கு ஒரு படத்தில் கண்டிப்பாக நீங்கள் நல்லவராக நடிப்பீங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து போலீஸ் ஆஃபீஸராக போட்டு எம்ஜிஆர் வில்லனாக நடித்தார். அந்த படம் தான் நினைத்ததை முடிப்பவன் படம். இந்த நிகழ்ச்சியால் எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் உள்ள உணர்வு, அதாவது அந்த ஒற்றுமை உணர்வு எவ்வளோ ஒரு நன்மையாக ஆரோக்கியமாக போயிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு நட்பை நீங்கள் எந்த ஒரு காலத்துலையும் பார்க்க முடியாது. சினிமாவில் தான் இல்லை. எம் நம்பியார் உண்மையான விஷயத்தில் அவர் ரொம்ப தங்கமான மனிதர்.